மாணவர்களே, நேற்றைய தினத்துல இந்த பாடத்தினுடைய ஒரு கதை சொல்லி அறிமுகப்படுத்தி புதிய சொற்கள் அதெல்லாம் மைண்ட் மேப்லாம் கொஞ்சம் போட்டிருப்பீங்க. ஆமா தானே? என்ன பாட தலைப்பு அது? அன்றாட வாழ்வில் அன்றாட வாழ்வில் தாவரங்கள் இல்லையா?
அன்றாட வாழ்வில் தாவரங்கள். தாவரங்கள்.
நம்மளுடைய டே டு டே லைஃப்ல அன்னன்னைக்கு தாவரங்கள் எப்படியெல்லாம் நமக்கு என்ன பண்ணுது, பயன்படுது அப்படின்றத நேற்றைய தினத்துல பார்த்தோம். சரியா? அதுல நேற்றைய தினத்துல அவங்கவுங்களுக்கு என்ன பண்ணோம், ஒரு ஒரு பார்ட் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்றோம், நம்ம அதை என்னென்னலாம் உணவுக்காக இல்ல வேற எத்தனை முறைகள்ல நமக்கு வந்து தாவரங்கள் பயன்படுதுமா சொல்லுங்க. ஆ, எத்தனை முறைகளில தாவரங்கள் நமக்கு பயன்படுது? உங்க பாயிண்ட் என்ன சொல்லுங்க.
அன்றாட வாழ்வில் தாவரங்கள், உணவு தாவரங்கள், நறுமண தாவரங்கள், மருத்துவ தாவரங்கள், நார் தாவரங்கள்,
ம் உணவு தாவரங்கள், ஆ, நறுமண தாவரங்கள், மருத்துவ தாவரங்கள், நார் தாவரங்கள், அடுத்தது அலங்கார தாவரங்கள். சரியா? அலங்கார தாவரங்கள். அதுக்கு அடுத்தது என்னது?
மரக்கட்டை.
ஆ, மரக்கட்டை தாவரங்கள். ஸோ இது எல்லாமே எத்தனை முறைகள்ல பயன்படுதா?
ஆறு முறைகள்.
ஆறு முறைகள்ல பயன்படுது. சரியா? அதுதான் இங்க என்ன பண்ணிருக்கோம், நம்ம போர்டில் அதை ஒட்டியிருக்கோம். அன்றாட வாழ்வில் தாவரங்கள். சரியா? மருத்துவ தாவரங்கள், நறுமண தாவரங்கள், உணவு தாவரங்கள், ஆ மரக்கட்டை தரும் தாவரங்கள்.
அலங்கார தாவரங்கள்.
சரியா? ஸோ இப்போ இது எல்லாமே நேற்று தினத்துல நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். சரியா? இந்த படம் என்னது?
உணவு.
காய்கறிகள்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம், உடம்பு முழுக்கும் வரைஞ்சி வச்சிருக்கோம். அப்படிதானே? இதை செஞ்சுட்டு வந்த பாப்பா யாரு? சிவஜோதிக்கு. வெரி குட், நல்லா அழகா என்ன பண்ணிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. அடுத்தது அடுத்தது பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா ஏன் வந்துட்டு நமக்கு தாவரங்கள், ஏன் வந்து தாவரங்கள் நமக்கு வந்துட்டு தேவை அப்படின்னா உணவு பாதுகாப்புக்கு அவசியம் ரொம்ப. அதே போல சத்துணவினுடைய தேவை என்னது, நமக்கு அதிகமா தேவைப்படும். சரியா? இந்த ரெண்டு காரணத்துக்காக இந்த உணவு வந்து என்ன பண்ணுது, நமக்கு அவசியமாக்கப்படுகிறது. என்னென்னது? சத்து நமக்கு என்ன வேணும், அவசியமா வேணுமா இல்லையா? ஆமா, வேலை செய்வதற்கோ இல்லையா, நம்ம உயிர் வாழ்றதற்கோ ஒரு முக்கியமான அடிப்படையானது என்னது, உணவு. சரியா? உணவு. அதுல இப்ப நமக்கு வந்துட்டு எல்ஓ இருக்கு இல்லையா, கற்றல் விளைவு. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அறுநூத்தி ஒண்ணு. இப்ப என்னென்ன வகையான தாவரங்கள் இருக்குன்றதை இன்னும் கண்டுங்க. என்னென்ன வகையான தாவரங்கள் இருந்தது?
உணவு.
ஆறு வகையான தாவரங்கள். சரியா? எத்தனை வகையான தாவரங்கள்? ஆறு வகையான தாவரங்கள் இருந்தது. அதுதான் இனங்காணல். இப்ப நம்ம வேறுபடுத்தி அறியணும் அப்படின்னா இப்போ பாருங்க, வேறுபடுத்துதல் அப்படின்னு சொல்லும் போது இப்ப இங்க இருக்கிற தாவரங்கள்லாம் என்ன தாவரங்கள்? மருத்துவ தாவரங்கள். சரி, இங்க இருக்கிறதுலாம் என்னது? உணவு தாவரங்கள். அங்க இருக்கிறது என்னது? நீங்க சாந்தகுமார், பருப்பு வகை தாவரங்கள். அது என்னதுப்பா? சத்தமா ஆஹ் நறுமணத்தை தரக்கூடிய தாவரங்கள். புரியுதா இப்போ? சோ இப்படிதான் நம்ம என்ன பண்ணோம், இனங்கண்டோம், அதுக்கப்புறம் வேறுபடுத்தி அறிஞ்சுக்கிட்டோம். சரியா சார்? இப்போ வந்துட்டு நீங்க என்ன உங்களுடைய பாயிண்ட் என்ன சொல்ல போறீங்க? யார் முதல் பாயிண்ட்? ஆ, நீங்க சொல்லுங்க.
மனிதர்கள் உ- உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் மட்- மற்றும் மருத்துவம் போன்ற தங்கள் வாழ்வில் தேவைகளுக்கான நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தாவரங்களை சார்ந்துள்ளனர்.
ஆஹ் என்னென்னதுக்கா? உணவுக்கு, உடைக்கு, இருப்பிடத்திற்கு, அப்புறம் மருத்துவத்திற்கு. இந்த நான்கு காரியங்களுக்காகவும் நம்ம என்ன பண்றோம், தாவரங்களை சார்ந்து வாழ்றோம். தாவரங்களை எது எதுக்கெல்லாம் சார்ந்து வாழ்றோம்? நாலு காரியம்: உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம்.
இருப்பிடம், மருத்துவம்.
சரியா? இந்த நான்கு காரியங்களுக்காக நேரடியாகவோ, இப்ப நம்ம பாருங்க, வெங்காயம், பூண்டு, தக்காளி அதெல்லாம் என்ன பண்றோம், நம்ம வீட்டுல நேரடியா குழம்பு செய்யும் பொழுதோ இல்ல சாப்பாடு செய்யும் பொழுதோ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நேரடியா பயன்படுத்திக்கிறோம்.
நேரடியாக.
அதுதான் நேரடியா பயன்படுத்துறது. அடுத்தது இன்னொன்னு என்ன சொன்னாங்க, மறைமுகமாகவோ. என்னது மறைமுகமாகவோ? இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ஒரு பா பார்சல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குர்குரேவோ இல்லை வேற ஏதோ நீங்க வாங்கி வாங்கி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு பொருள் நம்ம கடையில போய் வாங்கக்கூடிய எல்லா பொருள்களுமே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தாவரங்கள் மூலியமா இருந்து பெறக்கூடியதை தான் சேர்த்து செஞ்சிருப்பாங்க. சரியா? எந்த பாக்கெட் ஐட்டமா இருக்கட்டும், இல்ல அந்த பர்கர், பீஸ்தா இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே மறைமுகமாக எங்க இருந்து தான் கிடைக்குது? தாவரங்கள் இருந்து தான் கிடைக்குது. புரியுதா? இப்ப ரவை வருதுன்னு சொல்றோம், அதுவும் என்னதுதான்? சரி, அப்போ ஒவ்வொன்றுமே என்ன பண்ணுது, மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ நமக்கு எங்கிருந்து தான் கிடைக்குது? தாவரங்கள் இருந்து தான் என்ன பண்ணுது, கிடைக்குது. சரியா? நம்ம வீட்டுல நேரடியா எடுத்து செய்யறது நேரடியான முறை. நமக்கு மறைமுகமாக அப்படின்னு சொல்லும்போது பாக்கெட் ஐட்டம்ஸ்ல, ஆனா வந்து நம்ம பாக்கெட் ஐட்டம்ஸ்ல சாப்பிடலாமா? சாப்பிடவே கூடாது. சரியா? ஏன் அப்படின்னா அந்த உணவுகள் பாதுகாப்பு அற்றவை. அந்த உணவுகள் என்னது? பாதுகாப்பு அற்றவை. அப்புறம் சத்து இருக்காதுல, இருக்கா? குர்குரே சாப்பிடுறதுல இல்ல மத்த பாக்கெட் ஐட்டம்ஸ்ல அடைச்சு வச்சிருக்கிறதுல சாப்பிட்டா சத்து வருமா? அதுக்காக தான் இன்னைக்கு என்ன பண்றோம் நம்ம, இந்த பாருங்க, எல்லாமே பச்சை காய்கறிகள் நம்ம எப்படி எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றது தான் இன்னைக்கு உங்களுக்கு அழகா உங்களுக்கு என்ன பண்ண போறோம், செய்ய போறோம். சரியா? இப்ப பாருங்க, ஒரு மசாலா பூரி ஒண்ணு ரெடி பண்ணி, சரியா, எல்லாருக்கும் என்ன பண்ணலாம், சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அழகா இந்த உணவு திருவிழா நம்ம எல்லாருமே எப்படிதான் இருக்கோம், எல்லா காய்கறியும் நமக்குள்ளார இருக்கு இல்லையா?
கொடுக்கலாம்.
அழகா என்ன பண்ணுது, எல்லா காய்கறிகளும் சேர்ந்ததுதான் உடைய உடலினுடைய வளர்ச்சி. சரியா? சோ இப்போ நம்ம வந்துட்டு அந்த மசாலா பூரி செய்யறதுக்கு நம்ம எல்லாருமே ரெடி ஆகலாமா? ஓகே, நறுமண பொருள்கள் எதுக்கு இப்போ பயன்படுது? இப்ப நறுமண தாவரங்களுக்குள்ள எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லுங்க.
நறுமண பொருள்கள் உணவின்
ம், சுவை ஊட்டுவதற்கு.
சுவையூட்டுவதற்கு நிறமூட்டியாகவும்
ஆ, வெரி குட். சுவை ஊட்டுவதற்கு பயன்படுது, நிறமூட்டியாக.
நிறம்.
இப்ப பாருங்க, அவன் என்னென்ன வச்சிருக்கான் பாருங்க.
பொருள்களை
பிரிஞ்சி இலை காமிங்க,
பட்டை.
பட்டை
எடுத்து காமிங்க. பிரிஞ்சி இலை வச்சிருக்காப்ல.
பட்டை,
ஆ, பட்டை,
பெருங்காயம்.
லவங்கம்,
இரு இரு, பட்டை, ஆ லவங்கம், லவங்கம் எடுத்து காமிங்க.
பெருங்காயம்.
லவங்கம்.
ஓகே, ஆ அதுதான் லவங்க பூ. சரியா? அதுக்கு அடுத்தது பாருங்க, அந்த இலை மாதிரி இருக்கும் பாருங்க, பூ, அது பூ பூ இருக்கு பாரு, அத்தி, ஆ அந்த அத்தி பூ. ஓகே, இது எல்லாமே எதுக்காக இப்ப பயன்படுத்துறோம்? நறுமணம், அதுக்கப்புறம் என்னது?
நறுமணம்.
கலர். ஆ வெரி குட், நிறமூட்டியாக பயன்படுது. சரியா? ச இப்போ இது ரெண்டுமே இருந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிரியாணி. இப்போ நல்ல எல்லாருக்குமே பிடிக்கும் பிரியாணி இல்லையா? அந்த ஸ்மெல்லு, ஆ இங்க நம்ம உட்காந்துருக்கும் போதே அங்க எங்கன்னா ஸ்மெல் வந்துச்சு, ஏய் யார் வீட்லயும் பிரியாணிடா சொல்லுவோமா இல்லையா? ஆமா, அந்த மாதிரி அந்த நறுமணத்திற்காகவும் பிளஸ் நம்ம கூட சாப்பிடுவோம் இல்லையா, சுவை ஊட்டிக்காகவும் தான் என்ன பண்ணுவோம், அதை பயன்படுத்துறோம். சரியா? சார், பருப்பு வகைகள் எங்கிருந்து கிடைக்குது நமக்கு? அவரை விதையினுடைய, ஆ அவரை விதையினுடைய குடும்பத்தை சார்ந்தது எல்லாமே என்னது? பருப்பு வகைகள். சரியா? பருப்பு வகைகள் எல்லாமே எந்த குடும்பத்தை சார்ந்தது? அவரை விதை குடும்பத்தை சார்ந்தது. சரியாப்பா? சார், உங்களுக்கு இது என்னது பாயிண்ட்? அடுத்தது ஆ, இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த பாடப்பிரிவு என்ன அப்படிங்கறத இவங்க சொல்ல போறாங்க.
தாவரங்களுக்கும் மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கும் இடையேயான தொடர்பு மற்றும் ஆகியவற்றை படிக்கும்.
ஆ, தாவரங்களுக்கும் யார் யாருக்கு கவனிங்க, யார் யாருக்கு? மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையேயான தொடர்பை பற்றி படிக்கக்கூடிய அந்த பாடப்பிரிவு என்னதான்? என்ன பாடப்பிரிவு? பொருளாதார அறிவியல். தாவரங்கள் பொருளாதார அறிவியல். அதுதான் இந்த பொருளாதார அறிவியல் இருந்து தான் நமக்கு என்ன வந்திருக்கு? அன்றாட வாழ்வில் தாவரங்கள்.
வாழ்வில்
சரியா? இந்த அன்றாட வாழ்வில் தாவரங்கள் யாருக்கு யாருக்கும் இடையே உள்ள தொடர்பை காண்பிக்குது? புரியுதா? சார் இப்ப இவங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், மூலிகை பொருள்கள் எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லுங்க. யார் மூலிகை பொருள்கள்? நீங்க தானே? சொல்லுங்க.
சில தாவரங்களில் காணப்படும் சில வகையான வே வேதி
ஆ, கூட்டு பொருள்கள். ஒரு சில தாவரங்கள்ல என்ன இருக்கா?
வேதிக்கூட்டுப் பொருட்கள்.
வேதி பண்புகள் நிறைந்த கூட்டு பொருள்கள் இருக்கு. வேதி பண்புகள் நிறைந்த என்ன இருக்கு? கூட்டு பண்புகள் இருக்கு. சரி, அந்த வேதி பண்புகள் நிறைந்ததுதான் என்னன்னு சொல்றோம் நம்ம, மருத்துவ குணம் மிக்கது அப்படின்னு சொல்றோம். சரியா? இப்ப நீங்க போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணி காமிச்சீங்கன்னா டேப்லெட் வடிவமா தருவாங்களா இல்லையா? மாத்திரை மாதிரி என்ன பண்றாங்க, தராங்க. ஆனா மாத்திரை மாதிரி இருக்கிறத நம்ம மூலிகை என்ன பண்றோம், இயற்கையாகவே கிடைக்குது. மூலிகைன்றது என்னது? இயற்கையாகவே கிடைக்குது. அப்ப இதுல வந்துட்டு இதெல்லாம் பயன்படுத்தி இப்ப வேப்ப இலையோ இல்ல பூவோ இல்லையா இந்த அலுவேரா இருக்கு இல்லையா, சோத்துக்கத்தாழை, துளசி, சரியா, செம்பருத்தி, இது எல்லாத்தையும் வச்சுதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, சித்த மருத்துவங்கள்லாம் தயாரிப்பாங்க. சரியா? அப்ப இந்த மூலிகை பொருள்கள் எல்லாத்துலயுமே வேதி கூட்டு பொருள்கள் இருக்கும். சரியா? அப்ப இதுக்கு பேர் என்னது? அப்போ மருத்துவ தாவரங்கள்.
மருத்துவ தாவரங்கள்.
மருத்துவ தாவரங்கள். சரி, இப்ப நம்ம என்ன சொன்னோம், நம்ம இந்த இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையும் போட்டு நம்ம ராவா அப்படியே பச்சையாவே எது இந்த விதமான சமைக்கவும் பண்ணாம நெருப்பே இல்லாம உங்களுக்கு எல்லாருக்கும் சூப்பரான ஒரு என்ன வரப்போகுது, மசால் பூரி ரெடி ஆக போகுது.
மசால் பொடி ரெடி ஆகும்.
சரியா? பார்க்கலாம். மசால் பூரி செய்ய ரெடி ஆகலாமா? சார், நான் முதல்ல ஏற்கனவே ஒரு ஒரு ஐடியா சொன்னேன். நான் என்னன்னு சொன்னேன், நெருப்பே இதுக்கு தேவையில்லை, நெருப்பே. பாருங்க, நான் என்ன எடுத்துக்கிட்டேன், கேரட் எடுத்துக்கிட்டேன்னா சார் இதுல நம்ம என்னென்ன போடலாம்னு மட்டும் பாருங்க. வாங்க, தண்ணி வந்துருச்சு சிவரஞ்சனி, அப்படியே கட் பண்ணலாமா? இப்ப பாருங்க, கொஞ்சமா நான் கேரட் வச்சுக்கிட்டேன். இப்ப நான் முதல்ல என்ன போட போறேன், பொரி தரலாமா? வாடா, இப்படி பிடிச்சிக்கலாம். என்ன போடுறேன், பொரி போட்டாச்சு. சரியா? சரி, போட்டாச்சா? அடுத்தது பார்க்கலாமா? இதை இப்படி இங்க பாருங்க, ஏற்கனவே என்ன போட்டிருக்கேன், கேரட். இப்போ வெங்காயம், சின்னதா நறுக்கிய வெங்காயம். சரியா? நல்லா இப்படி என்ன பண்ணிக்கலாம், உதிர்த்துக்கலாம். சரியா? அப்படி இப்படி பண்ணி விட்டோம்னா அது என்ன ஆயிடும், குருமா மாதிரி வரும். சரியா? ஓகே, உதிரிட்டோமா?
சரி, அடுத்ததான் இங்க பாருங்க, இந்த பக்கத்துல உள்ளார சீடு இருக்கும்ல விதை, அதை எடுத்துட்டேன்.
ஆமாம்.
எடுத்துட்டு குட்டி குட்டியா என்ன பண்ணிட்டேன் பாருங்க, கட் பண்ணிட்டேன். சரியா? குட்டி குட்டியா என்ன ஆயிடுச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆ, நெக்ஸ்ட்டு எக்ஸஸா இருக்குன்னு நான் எடுத்து வச்சிருக்கேன். கேரட் தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், லாஸ்டா போட்டுக்கலாம். சரியா? இதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம். போட்டுட்டு அடுத்ததா கவனிங்க, வெறும் மிளகாத்தூள். சரியா? வெறும் மிளகாத்தூள் என்ன பண்றேன் நானு, அழகா தேவையான அளவு சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக, காரத்துக்காக என்ன பண்ணிட்டேன், கொஞ்சமா மிளகாத்தூள் மட்டும்தான்.
போட்டுக்கலாம். தேவையான போட்டுக்கலாம்.
கவனிக்கணும், கவனிக்கணும், டேய் கவனிச்சாதான். அடுத்ததா உப்பு வந்துட்டு என்னது, சுவைக்காக. உப்பு இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால தேவைக்காக என்ன பண்ணிட்டேன், உப்பு போட்டாச்சு.
உப்பு
அடுத்தது பாருங்க, கொஞ்சமா புளிப்பு டேஸ்ட் வரணும். புளிப்பு சுவை என்ன பண்ணணும், வரணும்.
வரணும்.
அதனால என்ன போட போறேன், லெமன்.
லெமன்
இன்னும் கொஞ்சமா என்ன பண்ணிக்கலாம், லெமன் வந்துட்டு எல்லாமே நான் முன்னாடி என்ன பண்ணிட்டோம், கழுவி வச்சாச்சு. கழுவி என்ன பண்ணியாச்சு, வச்சாச்சு.
வச்சாச்சு.
அப்ப கழுவிட்டு நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடக்கூடிய பொருட்களை எப்பவுமே என்ன பண்ணிக்கணும், கழுவணும். சரியா? நல்லா சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ணேன். முன்னாடியே கழுவிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணேன், கட் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணக்கூடாது, கழுவக்கூடாது. இதை பாருங்க, இப்போ லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. கவனிக்கணும்ல ராஜா, லெமனை பிழிஞ்சு விட்டுட்டேன்.
பிழிஞ்சு விட்டாச்சு.
சரி, அடுத்ததான் இப்போ இது ஒன்னோட ஒன்னோட எப்படி இருக்கும், கொஞ்சம் தண்ணி, ஏன்னா வெங்காயத்துல தண்ணி கொஞ்சம் இருக்கா, தக்காளியில நல்லா இருக்குமா, இப்போ லெமன் வேற பிழிஞ்சுமா, இது எல்லாமே ஒன்னோட ஒன்னோட ஒட்டாம நல்லா உதிரியா வர்றதுக்காக தேங்காய் எண்ணெய். என்ன எண்ணெய் இது? ஆமா, இது என்ன எண்ணெய்? தாவர எண்ணெயா விலங்கு எண்ணெயா? எதுக்காக இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கோம்? சோப்பு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்கோம். அதே அளவுல கொஞ்சமா நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க, தேங்காய் எண்ணெய் கொஞ்சமா தான், சரியா? தேவைக்கேற்ற மாதிரி. தேங்காய் எண்ணெயும் என்னதுதான், தாவர எண்ணெய் தான். நம்ம போட்டிருக்க எல்லாமே எங்கிருந்து தான் கிடைக்குது? தாவரங்கள். இப்ப கேரட்டு இல்லையா, பொரி எங்கிருந்து கிடைக்குது? தாவரங்கள். இப்ப பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ண போறோம், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டேன்னா ஓகே, நல்லா கலந்தாச்சு. இப்ப என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் மிக்சர் கொஞ்சமா என்ன பண்ண போறேன், இப்போ நம்ம பாருங்க என்னென்னலாம் கலந்துருக்கோம். பொரி, கேரட்,
மிச்சர், தேங்காய் எண்ணெய், உப்பு,
அடுத்து உப்பு, மிளகு, மிளகாத்தூள், அப்புறம் என்னது பொரி. சரியா? இது என்ன மிக்சர் கலந்துட்டோமா? சரி, இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டேன்னா நல்லா தெரியுதா உங்களுக்கு? ஓகே, பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கா? ஆமா. சரி, இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆயிடுச்சா? சரி, கடைசியா அழகுக்காக ஒரு வாசனையான ஒரு பொருளை போடலாம்.
ஆயிடுச்சு.
என்ன போடலாம்?
மிளகு,
கொத்தமல்லி. சரியா? கொத்தமல்லி போட்டா அதுல எப்படி இருக்கும்?
வாசனை,
கலரா ஒரு ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு இன்னும் கிரீன் சேர்ந்து எல்லாமே எப்படி இருக்கும்? அழகா தெரியும். சரியா? இதை பாருங்க. ஓ, அந்த பக்கம் போயிடுப்பா. ஆ, இப்ப பாருங்க, அழகா வந்துருதா? என்ன ரெடி இப்போ?
மசாலா பொரி
மசால் பூரி ரெடி.
ரெடி.
என்ன ரெடி?
மசால் பொரி ரெடி.
ரெடி. சரியா? நல்லா எங்கன்னா மிக்ஸ் பண்ணல அப்படின்னா கரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்? மிக்ஸ் பண்ணி விடலாம். சரியா? இப்போ அவங்க உங்களுக்கு வாங்கிக்கலாமா? Okay okay okay. சரி, எல்லாருக்கும் சூப்பரா இருந்ததா? இப்போ எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இந்தாங்க, இருங்க, போட்டு கொடுத்துடலாம்.
நீங்க கரண்டி.
உப்புலாம் இருக்கான்னு பாருமா, உப்பு இருக்கான்னு பாருடா. இந்தாங்க, உப்பு இருக்கான்னு பாருங்க. டேஸ்ட் நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா? சரி, ஓகே, எல்லாருக்கும் ரெடி ஆயிடும். ஓகேவா? இப்போ இதை மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் கூட போயிட்டு நீங்கள் ரெடி பண்ணி கடையில் இருக்கிற பொருளாக வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்ம தாவரங்களில் நமக்கு கிடைக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுடைய உடம்பு உடம்பு எப்படி இருக்குமா? உணவு பாதுகாப்பாகவும் இருக்கும், சத்துணவு அதிகமாகவும் தேவைப்படும்.
சத்துணவை
அது சத்துணவு அதிகமாகவும் நமக்கு கிடைக்கும். செய்வோமா? செய்வோமா?
செவாமி.
Very good, super.